ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமான் மற்றும் துன்மார்க்கன். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் என் மூலியமாக சொல்கிறது என்னவென்றால், வாங்கள் நிதானமாக பொறுமையாக கேளுங்கள், பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பம் உண்டு. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நாம் நீதிமானாயிருந்தால் அதிக பொக்கிஷம் உண்டு நம் வீட்டில். நாம் துன்மார்க்கனாயிருந்தால் நம்ம வீட்டில் வருமானம் வருகிறது துன்பமாயிருக்கும். அதனால் நாம் நீதிமான்களாக இருப்போம். அதிக பொக்கிஷம் நம் வீட்டில் உண்டாக நாம் நீதிமான்களாக இருப்போம். விசுவாசிங்கள், கர்த்தர் நம் வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்வார், செய்தார். விசுவாசிங்கள். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you. God bless you.